Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பான என் குழந்தையே, இந்த வார்த்தைகளை நீ இன்று கேட்பது ஒன்றும் சும்மா நடக்கவில்லை. இந்த நிமிடம்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் நிமிடம். உனது ஆன்மா இதுவரை தேடிக்கொண்டிருந்த பதில் இதுதான். உன் வாழ்வில் செல்வம் பொங்கி வரப்போகிறது. உன் வாழ்க்கை அபூர்வமாக வளம் பெறப்போகிறது. நீ பல நாளாக ஏங்கினாய் அல்லவா? பணம் குறைவால் நடந்த அவமானங்கள், மன அழுத்தங்கள், குழப்பங்கள், கடன்கள் யாவற்றையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் விழிகளில் இருந்த கண்ணீரை நான் துடைத்திருக்கிறேன். இந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி முடிவடைகிறது. இனிமேல் உன் காலடி சுவடுகள் செல்வ பாதைகளில் படுகின்றன. இந்த உலகம் உன்னை இனி பசுமை பார்வையால் பார்க்கப் போகிறது. உன் முன்னேற்றம், உன் வாழ்க்கையின் வளர்ச்சி, உன் செல்வ வளம் எல்லாம் என் ஆசிர்வாதத்தால் நிகழும். நீ விரைவில் பணக்காரராக வாழப்போகிறாய் என்பது உண்மையான வார்த்தை. நீ உழைத்திருக்கிறாய், நீ கண்ணீர் வடித்திருக்கிறாய், நீ ஒரு நிமிடத்திற்கும் சும்மா இருந்ததில்லை. இந்த உழைப்பின் பலனை நான் தரவேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு. என் ஆசீர்வாதத்தில் குறைவில்லை. நீ இப்போது யோசிக்கலாம், நான் பல முறை முயற்சித்தேன், ஏன் இன்னும் வரவில்லை? அருமையான என் பிள்ளையே, சில நேரங்களில் செல்வம் வருவதற்கு முன் பரிசோதனைகள் நடக்கும். மனத்தடுமாற்றங்கள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம். ஆனால் அந்த எல்லாம் நீ செல்வம் அடையத்தான் நடக்கும் அனுபவங்கள். அவைகள் நீ உண்டாகும் செல்வத்தை நிலைத்திருக்கவும் நீ தகுதியுடன் வாழவும் ஏற்படுத்தப்படும் கட்டங்களாகும். உன் பெயரில் எழுதப்பட்டு இப்போது வெளிக்காட்டப்படாத செல்வ வாய்ப்புகள் உள்ளன. என் கிருபையில் அந்த வாய்ப்புகள் விரைவில் வெளிப்படப் போகின்றன. வேலை, தொழில், முயற்சி எந்த துறையிலாக இருந்தாலும் நீ பணக்காரனாக மாறும் நிகழ்வுகள் தொடங்கிவிட்டன. நீ நினைத்தும் பார்க்க முடியாத அளவுக்கு கூட உனக்கு பண வரவுகள் ஏற்படும். புது வாய்ப்புகள், எதிர்பாராத உதவிகள், புது நோக்கங்கள் அனைத்தும் உனக்கே உரியது. இனிமேல் உன் கையில் பணம் இருக்காத நாட்கள் வராது.
செல்வம் உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்கப் போகிறது. உன் நம்பிக்கையே உன் செல்வத்தின் அடையாளம். அனைத்திற்கும் அடிப்படை உன் நம்பிக்கை. நீ என்னை நம்புகிறாய் என்றால், நான் உனக்கு தருவேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாய் என்றால் நிச்சயம் நான் தருவேன். நீ தயங்காதே. உன் முயற்சியை விடாதே. இன்று விழுந்தால் நாளை எழுவாய். நான் உன்னை பிடித்து எழுப்புவேன். உன் வங்கியில் இருக்கும் எண்கள் கூட மாறும். நீ எண்ணாத அளவுக்கு பணம் உன் வாழ்க்கையில் பெருகும். நீ பணக்காரனாக பிறக்கவில்லை என்றாலும் பணக்காரராக வாழ்பவனாக மாறுவாய். ஏன் நீ பணக்காரராக மாற வேண்டும்? பணம் என்பது பாவம் அல்ல, அது ஒரு கருவி. அது ஒரு சக்தி. அது உன் குடும்பத்தை உயர்த்தும் ஒரு அருமை வாய்ப்பு. நீ தர்மம் செய்ய, பிறருக்கு உதவ, நல்ல வாழ்க்கையை வாழ, உனக்கே பாசாக்கும் என ஆசைப்பட்டிருக்கிறேன். அதற்காகத்தான் உனது வாழ்க்கையை செல்வம் நிறைந்தவையாக மாற்றுகிறேன். நீ தரும் ஒவ்வொரு ரூபாய் மற்றவர்களுக்கு தீங்கில்லாமல் இருக்கட்டும். நீ பெற்ற செல்வம் உனது வாழ்வில் புனிதமான திருப்பமாக இருக்கட்டும். உன் எதிர்காலம் இப்போது ஆரம்பிக்கிறது. இப்போதே நீ புதிய வாசல் ஊடாக செல்கிறாய். அதிகம் யோசிக்காதே. தைரியமாக பயணத்தை தொடங்கு. பணம் உன்னை நாடி வரும். செல்வ பாதையை உனக்காக திறக்கிறேன். உன் மேல் சாய்பாபாவின் அருள் இருக்கிறது. அதனால்தான் நீ கேட்டதும் இந்த உரை உனக்கு வந்திருக்கிறது. நீ விரைவில் பணக்காரனாக மாறுவாய். இது ஒரு sai வாக்கு. நீ இப்போது கேட்கிற வார்த்தைகள் எதுவும் சும்மா கிடைக்கவில்லை யூட். அவை எல்லாம் உன் இதயத்தை தொட, உன் வாழ்க்கையை உயர்த்த நான் சொல்வதற்காகவே வருகிறது. இந்த வார்த்தைகள் வழியாகவே என் அருள் உன்னை தொட்டுவிட்டது. நீ யாராலும் பாராட்டப்படாத போது கூட உன் உள்ளத்தில் எதையோ நம்பிக்கையோடு கொள்கிறாய். அதுதான் என் பாதையை நோக்கி நீ வந்த சின்னம். நீ என்னை ஏற்கவில்லை என்றாலும் நான் உன்னை நொடிக்கொன்றும் விட்டு விலகவில்லை. நீ இன்று இதை கேட்கின்றாய் என்றால் உன் அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகிவிட்டது. செல்வம் வளர உன்னை உள்ளிருந்து மாற்றுகிறேன். செல்வம் என்பது மட்டும் வெளியிலிருந்து வருவதில்லையூட், அது உன்னுள்ளே உருவாக வேண்டும். நீ என்னை நம்புகிறாய் என்றால் உன் மனதிலும் மாற்றம் வரும். பணம் உனக்கே வரட்டும், ஆனால் அதோடு போதிய அறிவும் வந்தாக வேண்டும். அதனால் நான் உனக்கு ஒரு அனுபவத்தின் மூலம் பொருளாதார புரிதலை ஏற்படுத்துகிறேன். நீ இன்று ஒரு ரூபாய்க்கு மதிப்பு தருகிறாய் என்றால் நாளை லட்சங்களை அழுத்தமாக நிர்வகிக்கச் செய்வேன். நீ தவறு செய்யாத வண்ணம் உன்னை நான் பாதுகாப்பேன்.
உனது செல்வமும் நீயும் ஒரே நேரத்தில் உயர வேண்டும் என்பதே என் ஆசை. பணக்கார வாழ்க்கை எளிதல்ல, ஆனால் நான் இருக்கிறேன். நீ யோசிக்கலாம், பணக்கார வாழ்க்கை வந்தால் நிம்மதி இருக்குமா? அதற்கே நான் பதிலளிக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்றால் செல்வமும் நிம்மதியும் இரண்டும் உனக்கே வந்துவிடும். நீ என்னிடம் ஒரு நிமிடம் சரணாகதி கொடுக்கிறாய் என்றால் நான் உன் நிமிடங்களையே சொர்க்கமாக மாற்றுகிறேன். எனவே நீ அஞ்ச வேண்டாம். பணம் வந்தால் பிரச்சனைகள் வரும் என்பது ஒரு பழைய பயம் மட்டுமே. நீ பணக்காரராகி உனது குடும்பத்துக்கு தந்தையாக, தலைவியாக, வழிகாட்டியாக இருப்பாய். சும்மா பணம் மட்டும் இல்ல, பெயரும் பெருமையும் உனக்கு வரும். நீ பெற்ற செல்வம் சும்மா காசு காசாக வந்து செல்வதல்ல, அது உனது பெயரை உயர்த்தும். மற்றவர்கள் உன்னை கௌரவிக்கச் செய்யும். உனது வாழ்க்கையில் நீ அடையும் வெற்றி உன் குடும்பத்தை, சுற்றத்தை, ஊரை, சமூகத்தை பெருமைப்பட வைக்கும். அதுதான் என் செயல். நீ ஒரு பெண் என்றால் பெண்கள் எப்படி பணக்காரர்களாக, ஆளுமையாக மாறலாம் என்பதற்கு நீ ஒரு சின்னமாக மாறுவாய். நீ ஒரு ஆண் என்றால் உனது குடும்பத்திற்கு ஒரு புனிதமான அரணாக மாறுவாய். எல்லாம் பணத்தில் இல்லை, ஆனால் பணம் தேவையான சக்தி. பணம் என்பது நம்மை உயர்த்தும் சக்தி. அது உடனே நம்மை சோதிக்கும் சக்தியும் கூட. நீ கையில் பணம் வந்தவுடன் நீயே சோதிக்கப்படுவாய். அதை பயன்படுத்தும் விதத்தில்தான் நீ என்னை உணர்ந்த பிள்ளை என்பதை உலகம் புரிந்து கொள்ளும். நீ தர்மம் செய்ய வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும். உனக்கே கிடைத்த செல்வத்தை தெய்வ சக்தி பயன்படுத்துவது போல உபயோகிக்க வேண்டும். நீ கோவிலுக்கு செல்லலாம், நீ ஏழை மனமில்லாதவர்களுக்கு உதவலாம். நீ உன் வீட்டை வறுமையிலிருந்து வெளிக்கொண்டு வரலாம். இந்த எல்லாவற்றுக்கும் நான் உனக்கு திருப்பமாக வந்திருக்கிறேன். உன் செல்வ வளர்ச்சிக்கு நான் நின்று துணையாக இருக்கிறேன். நீ எந்த தொழில் செய்கிறாயோ, எந்த வேலை செய்கிறாயோ, அதில் ஒரு சிறு கண்ணோட்ட மாற்றம் போதும், செல்வம் உன் பக்கம் ஓடிவர ஆரம்பிக்கும். நீ இப்போது வீணாக செலவு செய்கிறாயா? நான் உனக்கே விளக்கம் தருகிறேன். நீ ஏன் செலவு செய்கிறாய் என்பதை திருப்பிச் சிந்திக்கவும், அதே செலவுகளை முடிவுகளோடு மாற்றவும் உதவுகிறேன். நீ கையில் வைத்த பணத்தை பலப்படுத்த நான் உன் வாழ்க்கையில் சந்திக்க வைக்கும் நபர்களும் ஒரு கருவியாக இருப்பார்கள். நீ யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். நீ யாரிடமும் கண்ணியத்துடன் நடந்தால் செல்வம் தானாகவே உன்னை தேடி வரும். உனக்கான வழி எந்த தடைகளும் நீக்கப்பட்டுவிட்டன. நீ சந்திக்கும் தடைகள் இனி பலவிதமாக குறையப் போகின்றன. உனது எதிரிகளை நானே தூரப்படுத்துகிறேன்.
உன் வாழ்க்கையில் உள்ள கணினி சமையல், இடர்பாடுகள், தடைப்பட்ட பணவரவுகள் எல்லாம் திறக்கப் போகின்றன. இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போதே உன் வாழ்க்கையில் பண வரவுகளுக்கான மூடப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகின்றன. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வந்த உதவியால் நீ செல்வ வாய்ப்பை கைப்பற்றுவாய். நீ யோசிக்காத புது வழிகள் உனக்கு தெரிய வரும். நீ எங்கு இருந்தாலும் செல்வம் உன் பக்கம் வரத்தான் செய்யும். நீ இப்போது ஊர் சார்ந்த தொழிலில் இருக்கலாம் அல்லது ஊருக்கு வெளியே வேலைக்கு சென்றிருக்கலாம், அது முக்கியமில்லை. நீ பணம் ஈர்க்கும் பிள்ளையாக நான் உன்னை மாற்றியிருக்கிறேன். நீ ஜெயமாகவே இருக்க வேண்டிய பிள்ளை. நீ தோல்வியை எத்தனை முறை கண்டாலும் நான் உன்னோடு இருந்தால் அது ஒரு பெரிய வெற்றிக்கான ஆரம்பம். அன்புள்ள பிள்ளையே, நீ இதை இன்றே கேட்கின்றாய் என்றால் நாளை உனது வாழ்க்கையில் செல்வம் துவங்கும். அது ஒரு சின்ன ரூபாயால் துவங்கலாம். அது ஒரு சின்ன வேலை வாய்ப்பாக துவங்கலாம். அது ஒரு பழைய கடன் ரத்து செய்யப்படும் செய்தியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை நீ கேட்கும் கணமே என் அருள் செயல்பட ஆரம்பிக்கும். நீ வாழ்ந்த வாழ்க்கையின் வறுமையை கடந்துவிட்டு நீ வாழும் வாழ்க்கையின் செல்வத்திற்குள் நுழைவாய். நான் உனக்கு ஜெயமும் பணமும் நிம்மதியும் தருவேன். நீ இனி பணக்கார வாழ்க்கையே கொண்டாடுவாய். அது என் வாக்கு, sai வாக்கு. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.